வணக்கம். திருமலை திருப்பதி தேவஸ்தானம். இந்த கோவிலுக்கு நம் வாழ்நாளில் நம்ம ஒரு முறையாவது அவசியம் போயிருப்போம். அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த ஸ்தலத்தின் பெருமையை தான் நாம் யாவருக்கும் உரைப்போம் பகுதியில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு முறை நாரதர் தனது தந்தையான பிரம்மாவை பார்க்க பிரம்மலோகத்துக்கு போகிறார். அங்கே பூலோகத்தில் மக்களுக்கு நடக்கும் அநியாயங்களை பற்றியும் இழப்புகளை பற்றியும் காஷ்யப முனிவர் கூட தேவர்கள் எல்லாம் சேர்ந்து பிரம்மன் கிட்ட ஆலோசனை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. யாகம் செஞ்சா மக்களுக்கு நல்வழி கிடைக்கும்னு பிரம்மன் சொல்றார். சரி, யாகம் பண்ணலாம். யாகம் பண்ணா யாருக்கு யாகத்தோட பலனை கொடுக்கறது? அந்த பலனை வச்சு யார் அந்த அட்டூழியங்களெல்லாம் தடுத்து நிறுத்துவாங்க அப்படின்ற ஒரு சிக்கலான கேள்வியை நாரதர் அவங்க எல்லார்கிட்டையும் கேட்கிறார். இதை பத்தி பிருகு அப்படின்ற முனிவர்கிட்டையும் போய் கருத்துகள் கேட்குறாங்க. இந்த பிருகு முனிவர் கொஞ்சம் இயற்கையிலேயே கர்வம் மிக்கவர். பிருகு முனிவருக்கு கர்வம் ஏன் தலைக்கு மேலே இருந்ததுன்னா, அவரோட பாதத்துல ஒரு ஞானக்கண் இருந்துதான். அந்த ஞானக்கண் மூலமாக அவர் எதிர்காலத்தை உணர்ந்து கொள்ளும் சக்தி பெற்றிருந்தாராம். இந்த சக்தி அவருக்கு இருந்ததால எல்லாரையுமே ஏளனமா பேசி மட்டம் தட்டுறதே அவருக்கு வேலையா இருந்ததாம். இப்பேற்பட்ட பிருகு முனிவருக்கு சரியான பாடம் கற்பிக்கணும்னு ஸ்ரீமன் நாராயணன் நேரத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாராம். இப்போ பிருகுமுனிவர்கிட்ட எல்லாரும் கேட்டாங்க இல்லையா, யாருக்கு நாம யாகத்தின் பலனை கொடுக்கறதுன்னு. அப்போ பிருகுமுனிவர் சொல்றாராம், நான் போய் 3 லோகத்தையும் பார்த்துட்டு வரேன். 3 பேர்ல யார் பொறுமைசாலியோ அவங்களுக்கே இந்த யாகத்தின் பலனை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாராம். முதல்ல பிரம்மலோகத்துக்கு போறாராம் பிருகுமுனிவர். போனா அங்க சரஸ்வதி தேவியோட பிரம்மா இருந்தாராம். தனிமையில அங்க இருக்கும்போது இவர் அனுமதி பெறாமலே உள்ள போயிட்டார். இதனால கோபம் கொண்டு கண்டித்தாராம் பிரம்மர். உடனே இவருக்கு தான் டக்கு டக்குன்னு கோபம் வரும்ல, உடனே பிரம்மாவுக்கே சாபம் கொடுத்தாராம். இனிமே பூலோகத்துல உனக்கு பூஜையே கிடையாது அப்படின்னு சொன்னாராம். கைலாயத்துக்கு போறார் சிவபெருமானை பார்க்க பிருகுமுனிவர். அங்க போனா சிவனும் பார்வதியும் முக்கியமான விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அப்போ உமாதேவி சுவாமி கிட்ட சொல்றாங்க, பிருகுமுனிவர் வந்திருக்காருங்க அப்படின்னு சொல்றாங்க. உமா, இப்ப நம்ம முக்கியமான விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம், கொஞ்ச நேரம் காத்திருக்கட்டும் பிருகுமுனிவர் அப்படின்னு சொல்றார் சிவபெருமான். இந்த வார்த்தையை கேட்டதும் முனிவருக்கு கோபம் இன்னும் அதிகமாயிடுது. சிவனை பார்த்து, என்னையா காத்திருக்க சொன்னீங்க, உங்களுக்கு இனிமே சிவலிங்க பூஜை தான் பூலோகத்துல நடக்கும் அப்படின்னு வேகமா கத்திட்டு கைலாயத்தை விட்டு விறுவிறுவிறுன்னு போறார். எங்க போறார்? வைகுண்டம் மட்டும்தான் பாக்கி, அங்க போறார். வைகுண்டத்துக்கு போனா அங்க ஸ்ரீமன் நாராயணன் எப்பவும் போல சயன கோலத்துல இருக்கார். கூட அம்பாள் கால் பிடிச்சுட்டு இருக்காங்க. இங்க பிரம்மலோகத்து கோவம், கைலாயத்து கோவம், எல்லா கோவத்தையும் இங்க நேரா வைகுண்டத்துல வராரு. இவர் தூங்குறத பார்த்ததும் நம்ம வந்தது கூட பெருமாளை காலால எட்டி பிருகுமுனிவர் உதைக்கும் போதே அவருக்கே தெரியாம அவர் காலில் இருந்த ஞானக்கண்ணை பிடுங்கி தூர போட்டுறாரு விஷ்ணு பகவான்.
இப்போ அவருக்கு துளி கோபம் கூட இல்லை. தன்னை ஒரு முனிவர் வந்து எட்டி உதைச்சிட்டாரே அப்படின்னு கோபமே இல்லாம சாந்தமா படுத்துட்டு இருக்கார். ஆனா இங்க மகாலட்சுமி தேவிக்கு பயங்கர கோபம். உடனே தன் மனைவியை பார்த்து கேட்கிறார் பகவான், ஏம்மா இவ்வளோ கோபமா இருக்க, அவன் என்ன தானம்மா உதைச்சான் அப்படின்னு சொன்னார். உங்களை உதைச்சதே தப்பு, அதுலயும் உங்கள் நெஞ்சில நான் இருக்கேன், அப்போ உங்க நெஞ்சில உதைச்சார்னா அவர் என்ன தானே உதைச்சிருக்காரு, அது மகா தப்பு இல்லையா? அப்போ நீங்க வேணா பொறுத்துக்கோங்க, என்னை உதைச்சதுக்காக அவருக்கு நீங்க தண்டனை கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆனா எந்த ஒரு ரியாக்டே பண்ணாம விஷ்ணு பகவான் வேண்டாமா விடுமா போனா போதுன்னு சொல்லிடுறாரு. போனா போதுன்னு சொன்னதும் இவங்களுக்கு ரொம்ப கோவம் வந்து, நான் உங்களை விட்டு போறேன், அவரை நீங்க கண்டிக்கவும் மாட்டீங்க, என்கிட்ட மன்னிப்பும் கேட்க சொல்ல மாட்டீங்க, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை விட்டு வெளில வந்துடுறாங்க லக்ஷ்மி. இப்போ முனிவர்களும் தேவர்களும் எதுக்காக பொறுமைசாலியான கடவுளை தேடினாங்க? தாங்க செய்யற யாகத்தோட பலனை மொத்தமும் அந்த பொறுமைசாலியான கடவுள்கிட்ட கொடுத்து நம்ம பூலோகத்துல இருக்க மக்களை அவங்க காத்து ரட்சிக்கணும் அப்படின்றதுக்காக தானே இந்த மாதிரி பிருகு முனிவரை விட்டு தேட சொன்னாங்க. இப்போ எல்லாருக்கும் ஆன்சர் கிடைச்சாச்சு, நாராயணர் தான் பொறுமைசாலியான கடவுள். ஏன்னா அவர் காலால் எட்டி உதச்சி கூட கோபம் வராம சாந்த சொரூபியா இருந்தாரு, இவர்கிட்டயே நாம யாக பலனை தந்து மக்களை காக்க சொல்லலாம் அப்படின்னு சொல்ற முடிவோட கிளம்பிட்டாங்க யாகம் பண்றதுக்கு. இங்க மகாலட்சுமி தேவி கோபத்தோட பூலோகத்துக்கு வராங்க. நான் தான் பெருமாளோட மார்பில் வசிக்கிறேன்றது அந்த பிருகு முனிவருக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சே இப்படி எட்டி உதைக்கிறாரு, அதுக்காக மன்னிப்பு கேட்க சொல்லுங்க, நீங்க அவருக்கு தண்டனை கொடுங்கன்னு சொன்னா இந்த மகாவிஷ்ணு எதுவுமே செய்யாம பக்தனை போனா போது விட்டுடுன்னு சொல்றாரு. அவர் வேணா அப்படி இருக்கட்டும், என்னால இருக்க முடியாது, நான் அவரை விட்டு பூலோகத்துக்கு வந்துடுறேன்னு சொல்லி நாராயணவனம் என்ற இடத்துல பெண் குழந்தையா மாறி இருக்காங்க. நாராயணவனத்துக்கு உரிமையாளர் வந்து ஆகாசராஜன் என்பவர். அவரும் அவர் மனைவியும் குழந்தை வரத்திற்காக யாகம் பண்ணலாம் அப்படின்ற முடிவுக்கு வராங்க. அப்போ நாம ஒரு யாகம் பண்றோம்னா அந்த இடத்த சுத்தம் செய்வோம் இல்லையா? அப்போ இந்த பூஜைக்காக அவங்க அந்த நாராயணவனத்தை தயார் செய்யறாங்க. தயார் செய்யறதுக்காக அந்த செடி கொடி அடப்புகள்லாம் இருக்கும் இல்லையா, புதர்கள்லாம், அதெல்லாம் சுத்தம் செய்யறதுக்காக பொன் கலப்பையை எடுத்து உழலாம் அப்படின்னு சொல்லி உழுது கொண்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு தாமரை பூ மேல பெண் குழந்தை இருக்கா. அந்த குழந்தைய பார்த்ததும் கணவனுக்கும் மனைவிக்கும் அவ்வளவு பேரானந்தம், கண்கள் முழுதும் ஆனந்த கண்ணீர். அந்த குழந்தைய வாரி எடுத்து அணைச்சிக்கிறாங்க. அணைச்சி அந்த குழந்தைக்கு முத்த மழை பொழியிறாங்க. உடனே இந்த குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது பத்மாவதின்னு பேர் வைக்கிறாங்க. ஏன் பத்மாவதி? தாமரைக்கு இன்னொரு பெயர் பத்மம். அந்த தாமரை பூல அந்த குழந்தை இருந்ததால பத்மாவதின்னு பேர் வச்சு சீராட்டி வளர்க்குறாங்க. இப்போ மகாலட்சுமியை தேடிண்டு பெருமாள் பூலோகத்துக்கு வரார். வந்து ஐயோ தேடி தேடி பார்க்குறாரு, மகாலட்சுமி எங்கே தான் பிறந்திருக்காங்கன்னு அவரால் கண்டுபிடிக்கவே முடியல.
உடனே வேங்கடமலையில ஒரு புற்றுல கண் மூடி அமர்ந்து தியானம் பண்றார். தியானம் பண்ற அவருக்கு பசிக்கிறது. இது வந்து நாரதருக்கு தெரிஞ்சிடுது, சுவாமிக்கு பசி எடுக்குதே என்ன பண்றதுன்னு சொல்லி. நாரதருக்கு தான் எல்லாமும் தெரியும்ல, நேராக லக்ஷ்மி தேவி இருக்க இடத்துக்கு போயிடுறாரு. போயிட்டு அங்கே பழைய நினைவுகள் எல்லாத்தையும் நடந்தது என்ன ஆச்சு, ஏன் அவங்க கோச்சின் கீழே வந்தாங்க எல்லாத்தையும் அம்பாளுக்கு நினைவுபடுத்துறாரு. அம்பாளுக்கும் நினைவு வந்துடுது. உடனே தன்னுடைய கோபத்தெல்லாம் மறந்து சுவாமிக்கு நாம எப்படியாவது பசியை போக்க உபாயம் செய்யணும் அப்படின்ற எண்ணத்துல மகாலட்சுமி தேவி வந்து பிரம்மாவும் சிவனையும் உதவிக்கு கேட்குறாங்க. அவங்களும் அதுக்கு ஓகேன்னு சொல்லிட்டு பசுவும் கன்றுமா மாறி நேராக மகாலட்சுமி கூட வந்துடுறாங்க. மகாலட்சுமி தேவி அதை எடுத்துன்னு போய் அந்த ஊர் ராஜா கிட்ட விற்கிறாங்க. மகாலட்சுமியோட பசுவும் கன்றுமா வர்றது யாரு? பிரம்மாவும் சிவபெருமானும் இல்லையா? இந்த பசுவும் கன்றுவையும் நேராக போய் அந்த நாட்டு ராஜா கிட்ட வித்துடுறாங்க மகாலட்சுமி தேவி. அந்த ராஜாவும் அந்த பசுவையும் கன்றையும் வாங்கி தன்னோட எல்லா பசு கூடையும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி அந்த மாட்டுக்காரங்கிட்ட கொடுத்துட்றாரு. அந்த மாட்டுக்காரன் தினமும் எல்லா பசுவையும் ஓட்டின்னு போகிறான் பில்லு மேய்க்கிறதுக்காக. இந்த மாடு மட்டும் பில்லு சாப்பிடாம எங்கேயோ ஒரு இடத்துக்கு போகுது. மற்ற மாடெல்லாம் அதோட வேலையை பார்த்துட்டு இருக்கு. இந்த மாடு மட்டும் சாப்பிடாம எங்கே போகுது அப்படின்னு சொல்லி பார்க்குறான். பார்த்தா ஒரு புற்றுக்கு நடுவில் போய் தன்னுடைய பாலை கொடுக்குதுங்க தன்னால். ஏன் இந்த மாடும் கண்ணுக்குட்டியும் நேராக போய் அந்த புற்றுக்கு நடுவில் மட்டும் பால் தருதுன்றதை கவனித்து பார்க்குறான். இதை போய் மகாராஜா கிட்ட சொல்கிறான். மகாராஜா கண்டிக்கிறார், நாளைக்கு இதெல்லாம் நடக்கக்கூடாது, கவனமாக பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. மறுநாளும் பார்க்குறான், மறுநாளும் அதே வேலை நடக்குது. இதை பார்த்ததும் அந்த மாட்டுக்காரனுக்கு கோவம் வந்து எங்கே ராஜா நம்மளை அடிப்பாரோன்றதை பயந்துட்டு ஒரு பெரிய இரும்பு ஆயுதத்தை எடுத்து மாட்டு மேலே வீசுறான். அதை பெருமாள் தாங்கிக்கிறார். இரும்பு ஆயுதம் பெருமாள் மேலே பட்டதுமே ரத்தம் கொட்டுது. அந்த கொட்டுற ரத்தத்தை எப்படி நிறுத்துறது அப்படின்றதுக்காக பெருமாள் அந்த வனம் முழுக்க ஏதாவது மருந்து செடி இருக்குமா, ஏதாவது தழை கிடைக்குமான்னு தேடிண்டே போறாரு. போனால் ஒரு சின்ன குடில் இருக்கு. அந்த குடில் உள்ள ஒரு வயதான அம்மா இருக்காங்க, பெருமாள் பக்தையா. அந்த அம்மா யாருன்னா போன ஜென்மத்துல கிருஷ்ணரை வளர்த்த யசோதா அம்மா தான். அந்த யசோதா அம்மா இந்த ஜென்மத்துல வகுலாதேவின்ற நாமத்துல பெருமாள் பக்தியா இருக்காங்க. அந்த குடிலுக்குள்ள இவர் போறாரு. போனதும் அந்த வயசான அம்மாவுக்கு இவரை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷம். அடடா, உன்னை பார்த்தா என்னோட பையன் மாதிரி ஏதோ தோணுதுப்பா, நான் உன்னை போன ஜென்மத்துல வளர்த்துருப்பனோ, நீ என் மகனா இருந்திருப்பியோ, உன்னோட தாயோ நான், இந்த ஜென்மத்துல எனக்கு அந்த பெருமாளே உன்னை அமுச்சு வச்சிருக்காரு, நீயே என் மகனா இருப்பா, நான் உன்னை பார்த்துக்கிறேன், உனக்கு நான் சீனிவாசனுக்கு ஏற்பட்ட காயத்தை மருந்து கொண்டு குணமாக்குறாங்க அந்த அம்மா. தன் மகனுக்கு பிடித்த உணவு கனிகள் எல்லாத்தையும் தயார் செஞ்சு கொடுக்குறாங்க. தாயும் மகனும் சந்தோஷமா வாழ்றாங்க. தன் மகனுக்கு திருமணம் செய்யணுன்ற ஆசை அந்த வகுலாதேவி அம்மாவுக்கு ஏற்படுது. பெண் பார்க்க கிளம்புறாங்க. பத்மாவதியை பத்தி கேள்விப்பட்டு அவங்க வீட்டில் போய் பொண்ணு கேட்குறாங்க. அவங்களும் ஸ்ரீனிவாசனின் குணத்தை பார்த்து பொண்ணை நாங்கள் தரோம் அப்படின்னு சம்மதம் தெரிவிக்கிறாங்க. இரு வீட்டார் சம்மதத்தோட பத்மாவதி ஸ்ரீனிவாசன் திருக்கல்யாணம் இனிதே நடைபெறுகிறது. விவாகம் முடிஞ்சதும் சுவாமியும் அம்பாளுமா காட்சி தர்றாங்க. வந்திருக்கிறது மகாவிஷ்ணு மகாலட்சுமின்னு மக்களுக்கு எல்லாருக்கும் காட்சி கொடுக்குறாங்க. உடனே தொண்டைமான் வந்து மகாலட்சுமிக்கும் மகாவிஷ்ணுக்கும் கோவில் எழுப்புறார். அந்த கோவில் தான் இப்போ நாம் தரிசனம் செய்கிற திருப்பதி கோவில். அன்றைக்கு வரம் தர்றார் பெருமாள். கலியுகம் முடியும் வரை நான் திருமலையிலே இருந்து அனைவருக்கும் அருள் பாலிப்பேன்னு சொல்கிறாரு. அம்பாளும் நான் அலமேலு மங்காபுரத்தில் அரசாட்சி செய்து பக்தர்களை காப்பேன்னு வரம் கொடுக்குறாங்க. நாமும் திருப்பதி செல்வோம், ஏழுமலையானின் அருளை பெறுவோம். நன்றி.